ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் வராகியானவள் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். உன் varahi அம்மா உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்திகளை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். சில நாட்களாகவே உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னுடைய நடவடிக்கைகளை கண்டு நீ குழம்பி போய் இருக்கின்றாய். நீ புலம்புவதற்கு ஏற்றவாறுதான் அவரும் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ இந்த அம்மா உனக்கு இதற்கான தெளிவு இன்றி கொடுக்கின்ற வந்திருக்கின்றேன். நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, varahi அம்மா நான் சொல்வது மட்டும்தான் உண்மை. உன் வாழ்க்கை துணைக்கு அப்படி என்ன நடந்தது? எதனால் அவர்களின் நடவடிக்கை இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது? அவர்கள் எத்தனை எதற்காக உள்ளத்தில் இத்தனை தூரத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு பலரது வாழ்க்கை பாதியிலேயே முடிந்து போனதற்கு காரணம் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் ஒருவருடைய உணர்வுகளுக்கு இன்னொருவர் மதிப்பு கொடுக்காமல் போனதுதான். வாழ்க்கை எனும்போது இது மிகவும் அவசியமான விஷயம். உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதும் எதுவாக இருந்தாலும் ஒருவர் ஒருவர் பகிர்ந்து கொள்வதும் சரியான புரிதலோடு இருப்பதும் தான் வாழ்வதற்கான அடிப்படை தகுதியாகும். அது ஒருவருக்கு இல்லை என்றவுடன் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல பாதிப்புகள் ஏற்படுவது நிஜம்தான். இது போலத்தான் இன்று உன்னுடைய துணை நடவடிக்கைகள் உனக்கு பலவிதமான எண்ணங்களை உன் மனதிற்குள் உருவாக்கி இருக்கின்றது. எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் இருந்தாலும், உன் துணையோடு பேசுகின்ற ஒரு நிமிடம் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை பாரமும் குறைந்து உனக்கான நல்ல தெளிவு கிடைத்துவிடும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெறுவதற்கான முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கின்ற நேரங்கள் எல்லாமும் உனக்கு அவரிடத்திலிருந்து சரியான ஆழமான ஆறுதல் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக அது உனக்கு மனவேதனை கொடுக்கும் அல்லவா? என் குழந்தை என்பதனை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த வாழ்க்கையில் அதிகபட்சமாக ஒருவருக்கு கிடைக்கின்ற சந்தோஷம் என்ன தெரியுமா? தன்னுடைய உணர்வுகளுக்கு யாரேனும் ஒருவர் மதிப்பு கொடுத்து அதற்காக நல்லபடியான தீர்வுகளை கொடுக்கின்றார்கள் என்றால் அதுதான் மிகப்பெரிய ஆறுதல். அந்த ஆறுதல் தனக்கு மிகவும் நெருக்கமானவர் தன் வாழ்க்கையை அதிகமான இடங்களில் நாம் யாருக்கு கொடுக்கின்றோமோ அவர்களின் மூலமாகவே கிடைக்கின்றது என்றால் அது மறக்க முடியாத சந்தோஷமாக இருக்கும் என்று தான் என் குழந்தை நீ நினைக்கின்றாய்.
உன் துணை நடவடிக்கைகள் சில நாள் மாற்றங்களை கொண்டிருக்கின்றது. ஏனோ இருக்கின்றோம் செல்கின்றோம் என்பது போலத்தான் அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கைகளினால் உன்னுடைய மனது இப்பொழுது தனிமைப்பட்டிருக்கின்றது. தனக்கு யாருமே இல்லாதது போல் நம்முடைய விஷயங்கள் என்னவென்று கேட்பதற்கு கூட யாருமே இல்லை என்று என் குழந்தை நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனவேதனையை போக்க வேண்டும். உன் வாழ்க்கை துணை நடவடிக்கைகள் எதனால் இப்படி இருக்கின்றது என்பதனை நான் தெரிந்து கொண்டு உனக்கு அதனை சொல்லிவிட வேண்டும் என்று தான் நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, ஒருவனுடைய நடவடிக்கைகள் சற்றென்று மாறிவிடவில்லை. ஏதாவது ஒரு காரணம்தான் அவர்களை மாற்றி அமைக்கும். ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்க வேண்டும். அல்லது ஏதோ ஒரு விஷயம் இவர்களை வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று மனதிற்குள் பதிய வைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்திற்கான விஷயங்கள் எல்லாம் சரியாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் அப்படி உனக்கு கிடைத்திருக்கின்ற சில விதமான சந்தோஷங்களை எல்லாம் இவர்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கும் போதெல்லாம் மிகுந்த மனவேதனையை இப்பொழுது சில காலமாகவே உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றார். என்ன தெரியுமா? எப்பொழுது கஷ்டம் வந்தாலும் உனக்கு ஆறுதலுக்கு என்று இருப்பவர்கள் இவர்கள் மட்டும்தான். உன் மனதில் இருக்கின்ற எந்த ஒரு விஷயத்தை சொல்ல நினைத்தாலும் அதை உடனடியாக சொல்லிவிட வேண்டியது இவர்களிடத்தில் தான். அப்படி இருக்கும் பொழுது இவர்களை இன்று உனக்கு எதிராக நிற்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை சற்று கவனிக்க வேண்டும் தானே. இந்த varahi அம்மா உன்னுடைய உறவானவர் என்னுடைய மனதில் என்னை வைத்திருக்கிறாரா என்று ஆராய்ச்சி செய்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். இந்த விஷயம் சாதாரண விஷயம் அல்ல. உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் அவர்களுக்கு அதிகமான கவலை இருக்கின்றது. வெளியில் அதனை காண்பித்துக் கொள்ளவில்லையே தவிர அவரின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் வேண்டுதல்களும் முழுமையாகவும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அதற்காக அவர்கள் உன் வாழ்க்கையில் நல்ல வழிக்கு கொண்டு வருவதற்கான அத்தனை தைரியத்தையும் தகுதிகளையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் தெய்வத்திடம் வேண்டுகின்றார்கள். இதையெல்லாம் செய்துவிட்டு அவர்கள் உனக்காக இந்த வார்த்தையின் முன்னேற்றத்தை அடைகின்ற சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதனால் என்னவோ உன்னை சரியாக அவர்கள் கண்டு கொள்வதில்லை.
செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கானது. உனக்காக இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. varahi அம்மா சொல்ல வந்த விஷயத்தை இப்பொழுது சரியாக கவனித்துவிடும். உன்னுடைய துணை என்னுடைய மனது இப்பொழுது சற்று தானமாக இருக்கின்றது. செய்கின்ற செயல் எல்லாவற்றிலும் தோல்விகள் அதிகமாக இருக்கின்றது. இதிலிருந்து மீண்டு வர வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கின்றது. அதனால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதனை சிந்தித்து கொண்டு இருப்பதனால் மற்ற விஷயங்களினால் இவர்கள் அதிகமான அளவில் கவனத்தை செலுத்த முடியவில்லை. ஒரு சூழ்நிலையிலும் இவர்கள் என் குழந்தை அதற்காக ஓடி ஓடி உனக்காகத்தான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இரண்டு குழந்தைகளுக்குமே பொதுவானது. கேட்பது ஆணாக இருந்தால் உன்னுடைய துணை பெண் என்பதனால் அவர்களின் நடவடிக்கைகளை பற்றி சொல்கின்றேன். கேட்பது பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணினுடைய நடவடிக்கைகளை பற்றி நான் சொல்கின்றேன். இதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு இங்கே யாரும் யாருக்கும் சலித்தவர்கள் அல்ல, யாரும் யாருக்கும் குறைந்தவர்களும் அல்ல. அதனால் என் குழந்தையே, உன்னுடைய துணை நடவடிக்கைகளை சற்று மோசமாக இருப்பதற்கு காரணம் அவனுடைய குடும்பத்தை முன்னிட வேண்டும் என்கின்ற ஒரு இறுக்கமான மனநிலை தானே தவிர வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் அவர்களோடு ஒத்துழைப்பு கொடுத்து எந்த நிலையிலும் நான் உன் துணை நிற்பேன் என்கின்ற வாக்குறுதியினை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். மட்டும் நிற்காமல் அவர்களுக்கு எல்லா வகையிலும் மிகப்பெரிய உதவிகளை செய்து கொடுத்தால் போதும். நிச்சயமாக உனக்கு எல்லாமே உனக்கு ஏற்றதாக மாறிவிடும். அவர்கள் மனநிலையும் மாறி அவர்கள் செய்கின்ற செயலில் நல்லபடியாக வெற்றி கிடைத்து இந்த வாழ்க்கையும் முழுமையான சந்தோஷத்தை கொடுத்துவிடும். உனக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்கள் என்னுடைய மனதிற்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். துணையினுடைய தேவையில்லாத மன அழுத்தங்கள் எல்லாம் குறைந்து எல்லா சூழ்நிலைகளும் அவர்களுக்கு ஏற்றது போல நிச்சயமாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எல்லாம் நல்லபடியாக மாற வேண்டும். ஆசைப்பட்டதும் இஷ்டப்பட்டதும் எல்லாமும் உன் கைகளில் வந்து நிச்சயமாக கிடைக்க வேண்டும். எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போகலாம் என்று நினைக்காமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் குழந்தைக்கு நிச்சயமாக இந்த வார்த்தையானது இனி மேலும் முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது. இந்த அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் என்றென்றைக்கும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைக்கும். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.